கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இயேசுவின் நாமத்திலே அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். இந்த நாளிலே முப்பத்தி ஓராம் தேதி இந்த மார்ச் மாதம் கடைசி நாளிலே நம்மளை வந்திருக்கிறோம். ஆண்டவர் இந்த மாசம் முழுவதும் தேவன் நம்மளை அழகா நடத்தினார். எத்தனை பேர் நடத்தினார் என்று சொல்றவங்க ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் என்னை அதிசயமா நடத்தினார். அவருடைய நாமத்தை நன்றியோடு நம்ம துதிக்கணும். ஹல்லேலூயா. இந்த மாதத்திலே ஆண்டவர் எப்படி நடத்தினார் என்று ஆவியானவர் எனக்கு ஒரு வார்த்தை கொடுத்தார். அந்த வார்த்தையை நான் உங்களுக்காக வாசித்து ஜெபிக்க போகிறோம். யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்களாக. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. அருமையான ஒரு தீர்க்கதரிசனமான ஒரு வார்த்தை. ஆண்டவர் முதல்ல அழகா சொல்றார், நீங்கள் சம்பூரணமாய், சம்பூரணம் எல்லா விதத்திலையும் ஆண்டவர் நம்மளை சாப்பிட்டு திருப்தி அடைந்து சம்பூர்ணமாய் தேவன் நம்மளை சாப்பிட வைத்து திருப்தி அடைந்து, ஹல்லேலூயா, உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்களாக. குடும்பமாய் உக்காந்து ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க. ஏசப்பா ஆண்டவரே, எங்களை அதிசயமா நடத்தினீரே, திருப்தியாய் நடத்தினீரே, எங்களை பாதுகாத்து நடத்தினீரே, எங்களை பராமரித்தீரே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் என்று சொல்லுங்க. ஆண்டவருக்கு அப்படி சொல்லும் பொழுது இன்னும் அழகா நடத்துவார். யார் ஆண்டவரை இப்படி சொல்லி துதிக்கிறீர்களோ அது கீழே ஒரு வார்த்தை கொடுக்கிறது, என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை. என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை. எப்ப தெரியுமா? துதிக்கிறீர்களோ, அதிசயமா என்னை நடத்தினார் என்று சொல்லி அவருடைய நாமத்தை துதிக்கிறீர்களோ, என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. இந்த மார்ச் மாதம் நடத்தினவர் வரப்போற புதிய மாதம், ஹல்லேலூயா, ஆண்டவர் உங்களை நடத்துவார், பாதுகாத்துக் கொள்வார். ஆமென். வேதனைக்கும் பாழாக்கும் கொள்ள நோய்க்கும் ஆண்டவர் தப்புவித்த தேவன். எல்லா விதத்திலும் தேவன் நம்மளை தப்பு வைப்பார். அவர் பெயர் அதிசயமானவர், அவர் அதிசயமான தெய்வம். ஹல்லேலூயா. ஒருவேளை இந்த மார்ச் மாதத்துல உங்க வாழ்க்கையில் நடக்காத காரியங்கள் அடுத்த மாதத்துல தேவன் நடக்க கிருபை செய்வார்.
இதுவரையிலும் உன்னை நடத்தி வந்தவர் அடுத்த மாதத்தையும் நடத்துவார். அவர் சமூகத்துல துதியுங்க. என் அதிசயமா நடத்தினீர் ஆண்டவரே, என் அதிசயமாய் பாதுகாத்தீரே, என் குடும்பத்தை பாதுகாத்தீரே, என் பிள்ளைகளை பாதுகாத்தீரே, என் ஊழியத்தை பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி சொல்லுங்கிற ஆண்டவரே என்று சொல்லி உட்கார்ந்து துதிக்கும் பொழுது அழகாய் நடத்துவார், சம்பூர்ணமா நடத்துவார், திருப்தியாய் நடத்துவார். ஹல்லேலூயா. இந்த நாளிலே நிகழ்ச்சியில பார்க்கிற தெய்வ பிள்ளைங்க யாரெல்லாம் அந்த செய்தி கேட்கிறீர்களோ, இயேசுவை நம்புகிற பிள்ளைங்க ஒரு நாளை வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. அதிசயமாய் உன்னை நடத்தின ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த வார்த்தையை கேட்கிற தெய்வ பிள்ளை, அவர் நம்பி விசுவாசி, அவர் நம்பி வாழுங்க, அவர் மேல சார்ந்து இருங்க. அவரே உங்களை நடத்துவார், உங்களை பாதுகாத்துக் கொள்வார். நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு கூட நீங்கள் ஜெபிப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்களை அதிகமாக நேசிக்கிறேன் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலே இந்த வார்த்தைகள் மூலமாய் ஆண்டவரே யாரெல்லாம் இந்த செய்தி கேட்டார்களோ ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்து நடத்துங்கப்பா, பராமரித்து நடத்துங்க, அதிசயமா நடத்துங்க. ஆவியானவரே சம்பூர்ணமா நடத்துங்கப்பா, திருப்தியா நடத்துங்க சுவாமி. இந்த நிகழ்ச்சி ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமா இருக்கட்டும். இந்த மாசம் நடத்தினவர் வரப்போகிற புதிய மாதத்தையும் இந்த குடும்பத்தை நடத்துங்கப்பா. இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தை நடத்துங்கப்பா. ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் மனதார ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க சுவாமி. சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தியாய் ஆண்டவரே நடத்தினீரே, அதற்காக உமக்கு நன்றி சுவாமி, நன்றி அப்பா. தொடர்ந்து இந்த மாதத்தை நடத்துனதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். புதிய மாதத்துக்குள்ளே நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், வரவேற்கிறோம் சுவாமி. ஆவியான தொடர்ந்து நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஆமென்.